இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பழைய செருப்பு உங்கள் வீட்டில் சும்மா இருந்துச்சு அப்படின்னா அதை கீழே வந்து போட்டுறாதீங்க. அது தேஞ்ச செருப்பாக இருந்தாலும் சரி, பிஞ்ச செருப்பாக இருந்தாலும் சரி, இதை வச்சு யூஸ்ஃபுல்லான ஒரு பொருளாக வந்து மாற்றலாங்க. இதை செஞ்சீங்க அப்படின்னா சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதை வச்சு நல்லா வந்து விளையாடுவாங்கங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை வச்சு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
இந்த செருப்பில் வந்து எந்த பார்ட்டை வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து இந்த செருப்பு இருக்குல்ல, இந்த மாதிரி இருக்குன்னா அந்த மேலே உள்ள லெதர் மாதிரி உள்ளதுனா தனியாக எடுத்துகிட்டு அந்த பின்னாடி வந்து பிளாக் கலரில் இருக்குல்ல அதை மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி செருப்பாக இருந்தாலும் பின்னாடி உள்ள பார்ட்டை மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். மித்ததனா வந்து உரிச்சு எடுத்துகிட்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ரப்பர் செருப்பாக இருந்துச்சு அப்படின்னா அதை அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து நான் வந்து வாங்கி கொஞ்ச நாள் தாங்க போட்டேன். அது எத்திட்டேன். எத்தி கீழே வந்து விழுகிற மாதிரி போனோடனே அந்த முன்னாடி உள்ளது மட்டும் வந்துட்டு போயிடுச்சுங்க. நான் ஊக்கு மாட்டி கொஞ்ச நாள் யூஸ் பண்ணேன். அதுக்கடுத்து யூஸ் பண்ணலைங்க. அது வந்து உருவிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் அப்படியே வந்து வச்சுட்டேன். அந்த ஊக்கனா எடுத்து போட்டுட்டு நம்ம வந்து இதை வந்து வெட்டி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ஜஸ்ட் வந்து நம்ம ரப்பர் செருப்பாக இருந்துச்சுன்னா எதுவுமே வந்து எடுக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மித்த செருப்பாக இருந்துச்சு அப்படின்னா அந்த லெதரை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. எதுனாலும் வந்து ஈஸி தான். இதில் வந்து அந்த பார்ட்டனா தனித்தனியாக வந்து எடுக்கணும். நான் அந்த மேலே வந்து அந்த வார் மாதிரி உள்ளதை நான் வந்து வெட்டி எடுத்துக்கிறேன், இதுனா தேவையில்ல. அதுக்கடுத்து நம்ம வந்து இதை வந்து ரவுண்டாக வந்து வெட்டணும். எந்த அளவு வந்து வெட்டணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த இதெல்லாம் வந்து பார்த்து வந்து வெட்டி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வெட்டி எடுத்தாச்சுங்க. அதுக்கடுத்து ஒரு கிளாஸ் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு பால் வந்து எடுத்துக்கோங்க. கிரிக்கெட் பாலாக இருந்தாலும் நார்மல் பிளாஸ்டிக் பாலாக இருந்தாலும் ஓகே தான், அளவுக்கு தான். அதில் வந்து எந்த கிளாஸில் வந்து வைக்கும் போது அந்த கொஞ்சம் கரெக்டாக வந்து சுற்றுல வந்து கரெக்டாக இருக்கும் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரியே ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. எதுக்காகனா நம்ம தேய்க்கும் போல வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த இது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் தேய்ப்போம். ஸோ அதனால் வந்து cricket ball அளவுக்கு வந்து கரெக்டாக வரணும்ல. ஸோ அதனால் அதுக்கடுத்து இந்த செருப்பில் வந்து ஒரு ஆறு இது வந்து மார்க் பண்ணலாங்க. இது ஒரு செருப்பில் வந்து மூணு இது, அது போக இன்னொரு செருப்பில் வந்து ஒரு மூணு இது வந்து மார்க் பண்ணியாச்சு. இதை தான் நம்ம வந்து வெட்ட போகிறோம். வெட்டுறதுக்கு கொஞ்சம் ஷார்ப்பான கத்தி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நான் வெட்டிக்கிறேன். வெட்டுறது வந்து ஃபஸ்ட்டு வந்து அளவு வந்து இதை மார்க் பண்ணதுக்கு அளவுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கிற மாதிரி வந்து வெட்டி விட்டுக்கிறேன். அதுக்கடுத்து கொஞ்சம் கரெக்டாக வந்து வெட்டி விட்டுக்கலாம். அளவு வந்து கிட்டத்தட்ட கரெக்டாக இருந்து வெட்டணும்னு அவசியம் இல்லை. இந்த ஆறு பார்ட்டை வந்து நம்ம வந்து வெட்டணும். கொஞ்சம் வந்து இதாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே வந்து வெட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம கடைசி ஃபுல்லாக தேய்க்க தான் போகிறோங்க. அதனால் இந்த கொஞ்சம் இருக்கிற மாதிரி வந்து வச்சு வந்து வெட்டி விட்டுக்கோங்க. இதே மாதிரி வந்து நான் எல்லாத்தையும் வந்து வெட்டி விட்டுக்கிறேன், ஆறு இதையும். அதுக்கடுத்து நம்ம வந்து இதை வந்து ஒட்டணும். ஒட்டுறதுக்கு வந்து டேரெக்டாக ஒட்டினா நம்மளுக்கு நிற்காது. அதுக்காக என்ன செய்ய போகிறோம்னா தேய்க்கணுங்க. அந்த பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வரி வரியாக இருக்கும். அந்த இது இருந்துச்சு அப்படின்னா சரியாக வந்து ஒட்டாது இல்லை. ஸோ அதனால் வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்து வந்து ஒட்டணும். நல்லா தேய்ச்சி விடணும். அதுக்காக வந்து இந்த மாதிரி வந்து அமைப்பில் தாங்க ஒட்ட போகிறோம் நம்ம. அந்த நடுவில் வந்து ரெண்டு கோடு இருக்கிற மாதிரி, அது போக இந்த மாதிரி இருக்கிற மாதிரி வந்து ஒட்டணும் அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இந்த ஆறு இதையுமே இந்த மாதிரி வச்சு வந்து நீங்கள் ஒட்டினாலே போதுமானது தாங்க. அதுக்கடுத்து தேய்ச்சி விட்றப்ப வந்து கரெக்டாக வந்து இருக்கும். இப்போ வந்து நல்லா தேய்ச்சி விட்றலாம். எதுக்காகனா அந்த இது வந்து சமமாக இருக்கணும். அப்படின்னா தான் ஒட்டும் போல வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடமும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா கம் அப்படியே ஆகி வந்து ஒட்டும். இதை நல்லா தேய்ச்சி விட்றலாம். தேய்க்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சுங்க. அந்த இது மறையவே மாட்டேங்குது.
உப்புத்தாள் வந்து இத்தனைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹார்டானது தான். ஸோ ஹார்டான உப்புத்தாளை வந்து யூஸ் பண்ணுங்கள், அப்படின்னா தான் சீக்கிரமாக தேய்க்க முடியும். நல்லா வந்து தேய்ச்சி தேய்ச்சி வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிறேன். உப்புத்தாள் வந்து இது வந்து ஒன்று பதினஞ்சு ரூபா சொல்லுவாங்கங்க இந்த அளவுக்கு. ஸோ இது நல்லா ஹார்டானது வாங்கினீங்கன்னா ஈஸியாக தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சில நேரம் கையிலனா பட்டு கையில் ரத்தமே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ அப்படியே வந்து தேய்ச்சி தேய்ச்சி வந்து பார்த்திங்கன்னா அந்த இதை வந்து எடுத்து விட்டாச்சு. எடுத்து விட்டோம் அப்படின்னா ஒட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், நல்லா வந்து ஒட்டிக்கிறோங்க. அப்படியே வந்து ஆறு இதையும் வந்து நல்லா தேய்ச்சி தேய்ச்சி வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எட்டி வந்து எடுத்தாச்சு. நல்லா வந்து தேய்ச்சி விட்டாச்சு. அதுக்கடுத்து அந்த பாலையும் எடுத்து பக்கத்தில் வச்சு பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கிறான்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இனிமேல் வந்து ஒட்ட போகிறோம். ஒட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபெவி பாண்டுன்னு ஒன்று இருந்துச்சு. இது வந்து சிந்தட்டிக் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரப்பர் மெட்டீரியல்லாம் ஒட்டுறது தான். நம்ம வந்து இந்த பஞ்சர் கடைகள்லாம் இது யூஸ் பண்ணுவாங்க. ஜஸ்ட் வந்து ஒட்டிட்டு அந்த ரப்பரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா தேய்ச்சி விட்டு ஒட்டினாலே நல்லா ஒட்டிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ அதனால் இது வந்து கரெக்டாக வந்து ஒட்டுங்க. இதில் வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு கைட்டை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த இதை இன்னொன்று வந்து ஒட்டினா போதும். இது வந்து செட் ஆகிறது சீக்கிரமாக செட் ஆயிரும். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்னா நல்லா வந்து பிடிச்சிக்கிறோம். நம்ம வந்து வச்சு ஒரு கால் மணி நேரத்துலேயே நம்ம தேய்ச்சி விட ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா கால் மணி நேரத்துலேயே இது வந்து கொஞ்சம் ஓரளவு நல்லா வந்து பிடிமானம் வந்து பிடிச்சிக்கிறோம். அதுக்கடுத்து தேய்ச்சி விட்டு நம்ம விளாட்றப்ப வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு ஒரு மணி நேரம் ஆயிரும் கண்டிப்பாக. சரி ஓகே, இதை வந்து நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்றேன். இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணி பண்ணி மேலே மேலே வந்து வச்சு வச்சு இந்த மாதிரி வந்து ஒட்டிக்கிறேன். இதை வந்து எல்லா இதையும் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு அளவு வந்து வச்சு வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து மேலே மேலே வந்து வச்சு இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒட்டியாச்சு. இப்போ நம்ம ஒரு காம் நேரம் மட்டும் வந்து மேலே வந்து ஒரு வெயிட் வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அதுக்காக என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா என்கிட்ட வந்து பத்து கிலோ வந்து படிக்கல் இருக்குது. ஸோ அதை தான் மேலே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து வச்சு வச்சிட போகிறோம். ஒரு காம் நேரம் அதாட்ட கிடக்கட்டும். அதுக்கடுத்து வந்து நம்ம வந்து இதை எடுத்து விட்டுட்டு அதுக்கடுத்து நம்ம தேய்ச்சி விட வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு காம் நேரம் வந்து விட்டுறலாம் நம்ம. அதுக்கடுத்து வந்து இப்போ காம் நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை எடுத்து விட்டுறலாங்க. எடுத்து விட்டுட்டு நம்ம தேய்ச்சி விட ஆரம்பிக்கலாம். இது வந்து நல்லா வந்து ஒட்டியிருக்கு, பார்த்தாலே தெரியுது. மெட்டீரியல்லாம் அது வந்து நல்லா செட் ஆகிக்கிருச்சிங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தேய்ச்சி விட்ற வேலை தான். தேய்ச்சி விட்றதுக்கு வந்து நம்ம உப்பு தாளை வச்சு தான் தேய்ச்சி விட போகிறோம். தேய்ச்சி விட்றது வந்து அந்த சைடாப்பில் தேய்ச்சி விட்றீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து சைடு ஃபுல்லாக தேய்ச்சி விட்ற மாதிரி தான் இருக்கும். நடுவில் வந்து கடைசியாக வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. அந்த ஓரத்தை மட்டும் நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கிட்டே இருங்கங்க. இது கொஞ்சம் நேரம் ஆக தாங்க செய்யும். ஏன்னா தேய்க்க தேய்க்க மெது மெதுவாக தான் தேயுது. அதனால வந்து தேய்ச்சி விட்டுக்கிட்டே இருக்கலாம். பார்த்து மட்டும் தேய்ச்சி விட்டுக்கோங்க. க்ளோஸ் இருந்துச்சு அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க, அதான் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ரப்பர்னால ரொம்ப இதாக இருக்குங்க. ஸோ அது அவ்வளோ சீக்கிரமாக அந்த தூளாக தான் ஆகிக்கிட்டே இருக்கே தவிர மெது மெதுவாக தான் தேயுது. அதனால பார்த்து வந்து தேய்ச்சிக்கோங்க. நான் தேய்ச்சி விட்டுட்டு ஃபைனலாக வந்து அந்த இதை வந்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபைனல் போராட்டத்துக்கு அடுத்து பால் வந்து கரெக்டாக வந்து ரெடி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கொஞ்சம் அங்கங்கே வந்து ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் வந்து நம்ம ஓரளவு தேய்ச்சி வந்து எடுத்துட்டோம். இப்போ வந்து பால் வந்து பாருங்கள் கரெக்டாக வந்து வந்துருச்சுங்க. சூப்பராக இருக்குது. கைக்கு வந்து அந்த கரெக்டாக வந்து வச்சுருக்கோம். அந்த பிடிமானம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்துருக்குங்க. சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இது பண்ணுறதுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க தேய்க்கிறதுக்கு மட்டும். நான் ஈஸின்னு நினச்சிட்டேன், ஆனால் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு. இது வந்து ஃபுல்லாகவே வீடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ளூ கலர் தூள் ஆயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை தேய்க்க தேய்க்க அந்த தூள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் அந்த ரிசல்ட் வந்து பார்க்கும் போல ஒரு ஹாப்பியாக வந்திருக்குங்க. இந்த சைடு வெள்ளை, இந்த சைடு வெள்ளை. நான் கடைசியாக ஒரு சின்ன பீஸை மட்டும் ஒட்டினேன். ஒட்டிட்டு அதுக்கடுத்து தேய்ச்சேன். எதுக்காகனா அந்த கொஞ்சம் வந்து ஒரு வராத மாதிரி தெரிஞ்சு, ஸோ அதனால இந்த இங்கனக்குள்ளே மட்டும் ஒரு சின்ன பீஸாக இருக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதுக்குனால இந்த ரெண்டு டாட் இருக்கும், நடுவில் வந்து ரெண்டு கோடு. பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இதை வச்சு நம்ம வந்து விளாண்டு பார்க்கலாம், எவ்வளோ ஜம்ப் ஆகுது, அது போக வந்து கரெக்டாக வந்து கிரிக்கெட் வந்து விளாட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். அதை வச்சு
நாம செஞ்ச cricket ball வந்து சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு வந்து விளாண்டு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து எப்படி ஜம்ப் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது நல்லா கொஞ்சம் வந்து வெயிட்டாக தாங்க இருக்குது, சூப்பராக இருக்குது. சரி ஓகே, இப்போ பாருங்கள், நல்லா தாங்க ஜம்ப் ஆகுது. நான் நார்மலாக போட்டேனுமே வந்து பார்த்திங்கன்னா ஜம்ப் ஆக தான் செய்யுது. நல்லா இருக்குது, சூப்பராக வந்து ஜம்ப் ஆகுது. ஸோ இதை வச்சு நம்ம கண்டிப்பாக கிரிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா பவுலிங் சூப்பராக வந்து போடலாம். அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. நல்லா தான் இருக்குது. நல்லா வெயிட்டாகவும் இருக்கா, சூப்பராக இருக்குது. நம்ம அப்படியே லைட்டாக அந்த ஸ்விங் பண்ணி பார்த்தாலும் நல்லா வந்து மா மாறுது. இப்போ பாருங்கள், நல்லா தான் வந்து மாறி மாறி வந்து போகுது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வச்சு நம்ம வந்து கிரிக்கெட் வந்து விளையாட போகிறோம். இதுவும் நம்ம வந்து கார்ட்போர்ட்லேயே வந்து பண்ண பேட்டுங்க. சரி ஓகே, ஃபஸ்ட்டு வந்து அடித்து பார்க்கலாம் எப்படி வந்துருக்குன்னு. பார்த்தீங்களா, ஜஸ்ட் வைக்கும் போதே நல்லா ஜம்ப் ஆகுது, நல்லா தான் இருக்குது. ஸோ நம்ம பண்ணது செமையாக வந்து ஒர்க் ஆகுதுங்க. நல்லா தான் இருக்குது, அடித்து விளாட்றதுக்கு சூப்பராக இருக்குது. சரி ஓகே, இதை வச்சு வந்து நம்ம வந்து கிரிக்கெட் வந்து விளாட போகிறோம். அம்மா தான் வந்து பவுலிங் வந்து போட போகிறாங்க. சரி ஓகே, நின்று அடித்து பார்க்கலாம். போடுங்கம்மா சும்மா. பயிற்சி சூப்பராக தான் இருக்குது. ஆ போடுங்க, செமையாக இருக்குது. இந்தாங்கம்மா. ஓ என்கிட்ட ஓடுது. சூப்பராக இருக்குங்க, விளாட்றதுக்கு நல்லா இருக்கு. ஆ போடுங்க. ஐயோ ஆ போடுங்க. ஓ
சூப்பராக இருக்குங்க, விளாட்றதுக்கு நல்லா இருக்கு. அதுக்கடுத்து அம்மா தான் வந்து பேட்டிங் வந்து பண்ண போகிறாங்க. நான் தான் வந்து பால் வந்து போட போகிறேன். சரி ஓகே, அம்மா வந்து எப்படி வந்து அடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். அம்மா ரெடியா? நாங்க ஓய் செம, அம்மா நல்லா அடிக்கிறாங்க. இந்தாங்கம்மா ரெண்டாவது பால். இந்தாங்க மூணாவது பால். செம, நல்லா அடிக்கிறாங்க அம்மா. அம்மா வந்து சூப்பராக வந்து பேட்டிங் வந்து பிடிக்கிறாங்க. இப்போ இன்னொரு பால் வந்து போட்டுக்கலாம். அம்மா இந்தாங்க. ஓய் செமையாக வந்து அடிக்கிறாங்க அம்மா. இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பண்ண cricket ball வந்து செமையாக வந்து இருக்குங்க. நல்லா இருக்குது அடிக்கிறது விளாட்றதுக்கு. இது வந்து நம்ம கஷ்டப்பட்டு வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து அதுக்கேற்ற இது இருக்குங்க, நல்லா தான் இருக்குது. இது வந்து எனக்கு செருப்பு வந்து அந்து போயிடுச்சு. அதில் வந்து ப அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து கீழே போட்டலாமான்னு நினச்சேன். ஆனால் புது செருப்பு, சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து வந்து பண்ணியாச்சுங்க. ஒரு ஒன்றரை மணி நேரம் மட்டும் தேய்க்கிற வேலை மட்டும் நடந்திருக்கு.
இப்போ விளாட நல்லா இருக்குது.
விளாட நல்லா இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ipl வந்து உங்களுக்கு எந்த டீம் வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம ஒரு கமெண்ட் வந்து பண்ணுங்கள். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.